அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பகுதி பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள். இந்த பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய 18 நூல்களுக்கு பதிலாக அதில் இருக்கக்கூடிய 11 நீதி நூல்கள் குறித்த ஒரு அறிமுகத்தை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த நீதி நூல்கள் இது எப்போ அதிகமாக தோன்ற ஆரம்பிக்கிறது அப்படின்னா, நம்ம பதினெண் மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சங்க இலக்கியத்தை சொல்கிறோம். அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்றது இந்த நீதி இலக்கியங்களை நம்ம சொல்கிறோம். காதலையும் வீரத்தையும் பாடிய இலக்கியம் சங்க இலக்கியம் அப்படின்னா, இந்த அறம் சார்ந்து ஒழுக்கம் சார்ந்து இந்த வாழ்வியல் முறைகளை பேசக்கூடிய ஒரு இலக்கியமாக இந்த நீதி இலக்கிய காலம் அதற்கு பிறகு தோன்றுகிறது. குறிப்பாக இந்த காலகட்டத்தை களப்பிரர்களுடைய காலம் அப்படின்னும் வரையறை செய்கிறாங்க. கிபி 2 முதல் கிபி 7ஆம் நூற்றாண்டு வரை இருக்கக்கூடிய காலத்தில் தோன்றிய நூல்களாக இவை இருக்கின்றன. திருக்குறளுடைய காலகட்டத்தில் பல்வேறு சிக்கல்கள் இருந்தபோதும் அது மிக பழமையான ஒரு நூல் என்றே வரையறை செய்யப்படுகிறது. இதில் இந்த 18 நூல்களையும் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு பாடல் இங்கே சொல்லப்படுகிறது. நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பவே கைநிலையமாம் கீழ்கணக்கு என்று இந்த 18 நூல்களையும் நினைவில் வைத்துக் கொள்வதற்காக ஒரு பாடல் நமக்கு இங்கே சொல்லப்படுகின்றன. ஒரு அற்புதமான பாடல். இதில் இந்த 11 நீதி நூல்கள் அப்படின்றது, மீதம் இருக்கக்கூடிய 6 நூல்கள் அகநூல்கள், ஒரு நூல் புறநூல் என்று இந்த 18 நூல்களை சொல்கிறோம். ஆனால் நாம் இங்கே பார்க்க இருக்கிறது இதில் இருக்கக்கூடிய 11 நீதி நூல்கள் மட்டும்தான். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அறம் பொருள் இன்பம் என்கிற இந்த 3 பொருள்களையும் குறைந்த அடிகளில், குறிப்பாக அதிகமாக 4 அடிகளுக்கு மேலே போகாமல் சொல்லக்கூடிய ஒரு நூல்களாக இந்த நீதி நூல்கள் காணப்படுகின்றன. ஏன்னா பெரிய பெரிய பாடல்களாக சங்க இலக்கிய பாடல்கள் இருந்தபோது சில சின்ன பாடல்களும் நிறைய சின்ன பாடல்களும் அங்கே இருந்த போதிலும், ஆனால் அடி எண்ணிக்கையில் இந்த வெண்பா என்கிற, குறிப்பாக வெண்பா என்கிற யாப்பின் அடிப்படையில் பாடப்பட்ட நூல்களாக இந்த நீதி நூல்கள் காணப்படுகின்றன. இதில் என்னென்னா, இதில் முக்கியமானதாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த 11 நீதி நூல்கள் அப்படின்னம்னா முழுக்க முழுக்க அந்த அறம் சார்ந்த வாழ்வியல் ஒழுக்கங்களை பேசக்கூடிய நூல்களாக இவை இருக்கின்றன. இதில் நம்ம இங்கே சொல்கிற மாதிரி திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, திரிகடுகம், ஆசாரக்கோவை, சிறுபஞ்சமூலம், பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, ஏலாதி என்கிற 11 நீதி நூல்கள் இதில் குறிப்பிடத்தக்கவையாக அமைகின்றன. இதோடைய அட்டவணை இங்கே நான் கொடுத்துருக்கிறேன். திருக்குறள் எல்லாருக்கும் தெரியும், திருவள்ளுவர், நாலடியார் சமணமுனிவர்கள், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், இன்னா 40 கபிலர், இனியவை 40 பூதம் சேந்தனார், திரிகடுகம் நல்லாதனார், ஏலாதி கணிமேதாவியார், ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார், பழமொழி 400 முன்றுறை அரையனார் இப்படின்னு சொல்லிட்டு இந்த 11 நீதி நூல்கள் எழுதப்பட்டிருக்கிறது. திருக்குறள் பற்றியான அறிமுகம் எல்லோருக்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா பெரும்பாலும் அத்தனை பேருக்கும் தெரிஞ்சது தான். எழுதியவர் திருவள்ளுவர். அறநூல்களிலேயே காலத்தால் முந்திய நூலாக இது குறிப்பிடப்படுகிறது. மிகச்சிறந்த நூலாக இன்றைக்கு வரைக்கும் இது ஒரு வாழ்வியல் நூலாக நமக்கு மட்டுமல்ல உலகில் வாழக்கூடிய மனிதர்கள் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய நூலாக எழுதப்பட்டிருக்கிறது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்னும் மூன்று பெரும் பிரிவுகள் உள்ளன. ஒரு ஒரு பிரிவுக்குள்ளேயும் பல்வேறு உட்பிரிவுகள் அதிகாரம் என்கிற அமைப்பில் உள்ளது. இதில் வந்து ஒரு ஒரு அதிகாரத்திலையும் 10 10 குறள்கள் இடம்பெற்றுள்ளன. 133 அதிகாரங்கள், 1330 குறள்கள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. மொத்தம் 7 சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. 7 சீர்னால் பாடப்பட்டது ஒரு திருக்குறள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மிக நேர்த்தியாக, மிக அந்த யாப்பு, குறள் வெண்பா யாப்பு என்கிறது அதை எழுதுவது கடினம், ஆனால் படிப்பது எளிமை, மனப்பாடம் செய்வதற்கு எளிமையான ஒரு வடிவம். திருக்குறள் ஒரு ஆகச்சிறந்த வடிவத்தின் மூலமாக இந்த அறத்தை அவர் போதித்திருக்கிறார் என்றே நாம் சொல்ல முடியும். வந்து வள்ளுவர் வந்து ஒரு பொது நிலையில் நின்று தான் அந்த நூலை வந்து அவர் எழுதுகிறார். வந்து நிறைய விஷயங்களை அவர் வந்து இந்த கள், சங்க இலக்கியத்தில் பேசக்கூடிய கள், ஊன் உண்ணுதல் இதெல்லாம் வந்து வள்ளுவர் கண்டிக்கிறார். உயிர்கொலை புரிதல் மாதிரியான விஷயங்களை பற்றி அவர் நிறைய விஷயங்களை பேசுகிறார். வந்து இந்த பரத்தமை ஒழுக்கம் குறித்தும் அதையும் கண்டித்து அவர் பாடுகிறார். இது மாதிரி நிறைய விஷயங்களை எதெல்லாம் சங்க இலக்கிய காலத்தில் சிலதெல்லாம் ரொம்ப கொண்டாடப்பட்டதோ அதையெல்லாம் கேள்வி கேட்டு அவர் எழுதியிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். வள்ளுவர் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு ஏராளமான மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. உலகத்தில் தமிழிலிருந்து அதிகம் போன மொழிபெயர்ப்பாகிய நூலில் திருக்குறள் ஒரு குறிப்பிடத்தக்க நூலாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 18ஆம் நூற்றாண்டு இறுதியிலிருந்தே அது வந்து மொழிபெயர்ப்பாக தொடங்கி அது இன்றைக்கு வரைக்கும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டே வருகிறது. செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் கூட இன்றைக்கு கிட்டத்தட்ட ஏராளமான மொழிபெயர்ப்புகளை வெளியிட்டு திருக்குறளுக்கு பெருமை சேர்த்து வருகிறது அப்படின்னே சொல்லலாம். வந்து ஆகச்சிறந்த ஒரு அறநூலாக அது திகழ்கிறது. இரண்டாவது நூல் நாலடியார். 4 அடிகளை கொண்ட நூல், சமண முனிவர்களால் எழுதப்பட்ட ஒரு நூல். 400 சமண முனிவர்களால் பாடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு தொகுப்பு நூல். இதற்கு நாலடி 400ன்னு ஒரு பெயர் உண்டு. வேளாண் வேதம் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. திருக்குறளோடு சேர்ந்தே பயணித்து வந்த ஒரு நூலாக இருக்கிறது. இந்த வாழ்க்கை நிலையில்லாதது அப்படின்றத இளமை நிலையாமை, செல்வம் நிலையாமை, யாக்கை அப்படின்னா அந்த உடல் நிலையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அடிப்படைகளில் பாடியிருக்கிறாங்க. அறத்தை வலியுறுத்தி பாடிய ஒரு இன்றியமையாத நூலாக நாலடியார் திகழ்கிறது. நான்மணிக்கடிகை, இதை பாடியவர் விளம்பி நாகனார் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு பாடலும் 4 அடிகளால் ஆனது. ஒவ்வொரு பாடலையும் 4 மணிமணியான கருத்துக்கள் இருந்ததுனால இதை நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாலை போல் அழகாக அந்த 4 மணிகளால் கோக்கப்பட்ட மாலை போல் இந்த ஒவ்வொரு பாடலையும் 4 4 கருத்துக்கள் இடம்பெற்றதுனால நான்மணி கடிகை அப்படின்னு சொல்லி இந்த நூலுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். இதுவும் ஒரு ஆகச்சிறந்த அறநூலாக திகழ்கிறது. இன்னா 40, கடவுள் வாழ்த்து இல்லாமல் 40 பாடல்கள். அதிலே நமக்கு இன்னா அப்படின்னா எதையெல்லாம் இந்த உலகத்தில் இன்னாதவை அப்படின்னு சொல்லக்கூடிய 40 பாடல்களை எழுதியிருக்கிறார். இதை எழுதியவர் பேர் கபில தேவர் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து ஒரு சமய பொதுநோக்கு கொண்டவராகவும் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து ரொம்ப அழகாக இதெல்லாம் எதெல்லாம் தீங்கு தரக்கூடியவை, எதெல்லாம் இன்னாதவை என்பதை அடிப்படையாக கொண்டு 40 பாடல்களால் எழுதப்பட்ட ஒரு நூல் தான் இந்த இன்னா 40 அப்படின்னு சொல்கிறாங்க. இனியவை 40, எதெல்லாம் இந்த உலகத்தில் இனிமையானவை அதெல்லாம் எடுத்து தொகுத்து ஒரு அழகிய நூலாக மாற்றினா அது இனியவை 40 அப்படின்னு சொல்கிறாங்க. 40 வெண்பாக்களால் எழுதப்பட்டது. இது மக்களுக்கு இதுவும் அறம், நீதி இது சார்ந்த விஷயங்களை பேசுது. ஒவ்வொரு பாட்டிலையும் 3 நல்ல விஷயங்கள் எடுத்து கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இனியவை 40 வழியாக பார்க்கலாம். இந்த நூலை எழுதியவர் பேர் பூதம் சேந்தனார். அவர் தான் அந்த நூலை எழுதியிருக்கிறார். வந்து அடுத்து திரிகடுகம், இது புகழ்பெற்ற ஒரு நூல். இது வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்ற மூலிகைகள் அந்த மூன்றையும் கலந்து ஒரு மருந்தாக்குனா அது உடலுக்கு எப்படி நன்மை செய்கிறதோ அதுபோல் இந்த திரிகடுகம் என்கிற இந்த நூலில் ஒவ்வொரு பாட்டிலையும் மூன்று மூன்று கருத்துக்கள் இடம்பெறுகிறது. அது நம்முடைய வாழ்வுக்கு நல்லது செய்து, அதனால் இந்த நூலுக்கு திரிகடுகம் என்று பெயர் வைக்கிறாங்க. மருந்து பெயர் கொண்ட நூல்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி என்கிற இந்த 3 நூல் தான் மருந்து பெயர் கொண்ட நூல்கள். அதில் முதலாவதாக இருப்பது இந்த திரிகடுகம். இதை எழுதினவர் பேர் நல்லாதனார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மிகச்சிறந்த ஒரு நூலை அவர் எழுதியிருக்கிறார் என்றே சொல்ல முடியும். அடுத்ததாக சிறு பஞ்ச மூலம், மூலம்னா வேறு. இந்த நூலை எழுதினவர் பேர் காரியாசான். 102 செய்யுட்கள் இதில் இடம்பெற்றிருக்கிறது. என்னென்ன வேர் அப்படின்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த 5 எளிய வேர்கள் எப்படி ஒன்றாக சேர்த்து அதை ஒரு மருந்தாக மாற்றும் போது அது மக்களுடைய உடல் நோயை எப்படி போக்குகிறதோ அதுபோல மக்களுடைய மனப்பிணியை, மனசில் இருக்கக்கூடிய குறைகளை போக்கி அவர்களை நல்லா வாழ வைக்கிறதுக்கான பாடல்கள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு பாட்டிலையும் ஐந்தைந்து பொருள்கள் சொல்லப்படுகின்றன. அதனால் இது சிறு பஞ்ச மூலம் என்கிற பெயர் கொண்ட நூலாக இது அமைகிறது. அடுத்ததாக ஏலாதி. இது கனிமேதாவியார் என்பவரால் எழுதப்பட்டது. இவர் தான் இந்த திணைமாலை 150 என்கிற நூலையும் எழுதுகிறார். இதில் 80 பாடல்கள் இருக்கிறது. இதில் வந்து ஏலம் உள்ளிட்ட 6 பொருள்கள் அப்படின்னா பார்த்தா ஏலம், லவங்கம், நாவல் பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி என்கிற 6 பொருள்களால் எப்படி மருந்தாக பயன்படுகிறதோ அதுபோல இந்த நூலில் இருக்கிற ஒவ்வொரு பாட்டிலையும் 6 6 கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அது மக்களுடைய அந்த வாழ்வுக்கு துணை செய்கிறது, அவங்களை வளப்படுத்துது என்பதனால் இதற்கு ஏலாதி என்கிற பெயர் சூட்டப்பட்டது. அப்போ திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி இது மூன்றும் மருந்து பெயர்களை கொண்ட நூல்களாக அமைகின்றன. அடுத்து பழமொழி 400 பாடல்கள் இந்த பழமொழி 400ல் இடம்பெறுகிறது. இதை எழுதியவர் பேர் முன்றுறை அரையனார். ஒவ்வொரு பாட்டுடைய இறுதியிலையும் ஒரு பழமொழி இருக்கிறது. ஆனால் 400 பழமொழிகள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது. பாம்பின் கால் பாம்பரியும், நிறை குடம் நீர் தழும்பலில், ஞாயிற்றை கைமறைப்பாரில், கற்றலின் கேட்டலே நன்று, நுணலும் தன் வாயால் கெடும் என்கிற பல்வேறு பழமொழிகளை உள்ளடக்கிய நூல். நமக்கு தெரியாத பல பழமொழிகள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது. 400 பழமொழிகளை கொண்ட ஒரு ஆவணமாக இந்த பழமொழி 400 என்கிற நூல் இது நமக்கு கிடைக்கின்றது. அடுத்து முதுமொழி காஞ்சி. முதுமொழி அப்படின்னா அது முதுசொல் அப்படின்னு அர்த்தம். காஞ்சி என்பது மகளிர் இடையில் அணியக்கூடிய மணிக்கோவை அப்படின்னு சொல்கிறாங்க. முதுமொழிகள் பல கோக்கப்பட்ட நூலாக இது இருக்கிறதுனால இந்த பெயர் இதுக்கு வழங்குகிறது. இதை எழுதியவர் பேர் மதுரை கூடலூர் கிழார். ஒருவர் இந்த நூலில் 10 10 பாக்கள், 10 பத்துகளாக அது பாடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பத்திலும் 10 அறிவுரைகள் இருக்கும். ஒவ்வொரு பத்தும் ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னு தொடங்கும். வந்து இந்த ஒவ்வொரு பத்துக்கும் ஒவ்வொரு பேர் தலைப்பாக இருக்கும். அந்த பேர் அந்த பத்தில் அமைந்த எல்லா 10 பாடல்களின் அடிகளிலும் அது இடம்பெறும். சிறந்த பத்து, அறிவு பத்து, துவ்வா பத்து என்றவாறு இந்த பேர்கள்லாம் அமைகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. முதுமொழி காஞ்சி அப்படின்றது ஒரு அழகான, ஒரு அற்புதமான, மிக எளிமையாக அறத்தை சொல்லக்கூடிய ஒரு நூலாக காணப்படுகிறது. 11வது நூல் ஆசாரக்கோவை. ஆசாரம் அப்படின்னா வடசொல், அது வந்து ஒழுக்கம் அப்படின்ற பொருளை சொல்லக்கூடிய ஒரு நூல். நல்லொழுக்கங்கள் எவையெல்லாம் என்று சொல்லப்பட்டதோ அதையெல்லாம் தொகுத்து தரக்கூடிய ஒரு நூலாக இது இருக்கின்றது. இதில் 100 வெண்பாக்கள் காணப்படுகின்றன. பல்வேறு விதமான வெண்பா வடிவங்கள் இது எழுதப்பட்டிருக்கிறது. இதோடைய ஆசிரியர் பெயர் பெருவாயின் முள்ளியார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வடமொழியில் ரொம்ப சிறந்தவர். அன்றாடம் ஒருவருடைய அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை எப்படியெல்லாம் அவர் வந்து அன்றாட வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய ஒழுக்கங்களை எல்லாம் இது தொகுத்து சொல்வதனால ஆசாரக்கோவை, ஒழுக்கங்களின் கோவை என்று இந்த நூல் அழைக்கப்படுகிறது. ஆக இந்த 11 நூல்களில் திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400 இதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் வச்சிட்டோம்னா, அதுக்கப்புறம் திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம் இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னா 40 இனியவை 40 இதை தனியாக நம்ம பிரிச்சுட்டு முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை அப்படின்னு பிரித்தோம்னா இதெல்லாம் சேர்ந்து ஒரு 11 நூல்கள் தான் இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்களாக காணப்படுகின்றன. இந்த 11 நூல்களும் ஒரு காலகட்டத்தின் ஆவணமாக திகழ்கின்றன. இந்த நூல்களை வாசிக்கும் போது தமிழ்ச் சமூகம் எவ்வாறு இந்த அறத்தை கடைபிடித்தது, எப்படி வாழ்வியல் நெறிமுறைகளை வகுத்து கொண்டது, நிலையாமை குறித்து எப்படி பேசியது, இந்த மனித சமூகத்தில் எதையெல்லாம் நல்லது, எதையெல்லாம் கெட்டது, எதையெல்லாம் பிரித்து பார்க்க வேண்டும் என்ற வாழ்வியல் முறைகளை சொன்னது என்கிற அடிப்படையில் நாம் இந்த நூல்களை படித்து வாசித்து தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மிக முக்கியமான நூல்களாக இவை இருக்கின்றன என்பது நாம் மறுப்பதற்கில்லை, மறைப்பதற்கில்லை. ஒரு தமிழ் சமூகத்துடைய ஒரு மிக பெரும் ஆவணத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது அத்தனை செய்திகளும் இந்த நூல்களிலே காணப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.